மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எங்களுடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் பாபா சாஹிப் தென்னாட்டிலே கல்வி மறுமலர்ச்சிக்காகவும் அடிமை விலங்கை உடைத்திட ஆர்ப்பரித்த இளைஞர்களோடு அவர்களை ஒன்றாக கட்டி இழுத்து ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக போராடி தமிழகத்திலே இந்த அரசுகள் கொடுக்கப்பட்ட ஏழை எளிய தலித் மக்களை ஒடுக்கி ஆள்வதை எதிர்த்து ஆதிக்கத்துக்கு எதிராக குரல் கொடுத்த எங்களுடைய சமத்துவ நாயகன், எங்களுடைய இந்த சமுதாயத்தினுடைய விடிவெள்ளி, எவ்வளவு ஆண்டு காலமாக எங்களை வழிநடத்திய மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய எனக்கு எல்லாம் உறவுமான இந்த இயக்கத்திற்குள்ள தொண்டர்களுக்கு எல்லா சொந்தங்களாக இருந்த எங்களுடைய மாபெரும் தலைவர் நம்முடைய தென்னாட்டு அம்பேத்கர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பாதம் பணிந்து என்னுடைய சிறு உரையை துவக்குகின்றேன். அன்பு சகோதரர்களே, இந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற இந்த மாபெரும் படுகொலையானது ஒரு ஆதிக்க சக்திகள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு தலைவர் இவ்வளவு பெரிய ஒரு பேரும் ஒரு புகழும் எளிய மக்களுடைய குரலை கேட்டு உடனடியாக சந்தித்து தீர்வு கண்டுவிடுகின்றாரே என்ற ஒரு ஆதிக்க சக்திகள் இந்த ஆரிய திராவிட மாடல்களுக்கு எதிராக பகுஜன் மாடல் பகுஜன் மாடலை எடுத்து வந்து இந்த மக்களை ஒருங்கிணைத்தாரே, ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்றாரே என்ற அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டி வந்தன. கடந்த பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணன் கவுன்சிலராக வெற்றி பெற்றார். அப்போது கவுன்சிலராக வெற்றி பெற்ற பொழுது அன்றைய முதலமைச்சர் திரு மு கருணாநிதி அவர்கள் தேர்தல் நடைபெற்ற நேரத்திலே அன்று சென்னையில் உள்ள வாக்கு சாவடிகளிலே ஏழு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட தேர்தல் ஒன்பதரை பத்து மணிக்குள்ளே முடிந்துவிட்டன. என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், அந்த தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் ரவுடிகளையும் பொறுக்கிகளையும் ஜனநாயகத்துக்கு விரோதமான சக்திகளையும் நொட்டோரியஸ் ரவுடிகளை எல்லாம் பயன்படுத்தி தேர்தலை ஐந்தரை மணி வரை நடக்க வேண்டிய தேர்தலை பத்து மணி ஒன்பதரை மணிக்குள்ளே முடித்து ஒரு பகுதியிலே நூறு நபர்கள் இருக்கின்றார்கள் என்றால் நூத்தி இருபது சதவீதம் வாக்குகளை அங்கே அளித்து ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கினர். அப்படிப்பட்ட கேலி கூத்தாக்கின சமயத்திலே நம்முடைய தென்னாட்டு அம்பேத்கர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஐம்பத்தி மூணாவது வார்டிலே கவுன்சிலராக போட்டியிடுகின்றார். அந்த ஐம்பத்தி மூணாவது வார்டிலே கவுன்சிலராக போட்டியிட்ட பொழுது சின்னா என்ற ஒரு ரவுடியின் மூலமாக மறைந்த திரு இளம் பருதி இளம் பருதி அவருடைய பி எஸ் சர்க்காரியா உசேன் என்பவர் நூறு பேர்களை ரவுடிகளை அழைத்து வந்து அயனாவரம் சிக்னல் அருகே இருக்கின்ற அண்ணன் போட்டியிடுகின்ற அந்த தொகுதியிலே பூத் ஆபீசர்கள் இருக்கின்றார்கள், காவல்துறை அதிகாரிகள் இருக்கின்றார்கள். அனைவரையும் மீறி நூறு பேர் சேர்ந்து வாக்குகளை மடமடமட என்று குத்தி அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே குத்தி அந்த வாக்கு பெட்டிகளிலே நுழைக்கின்றார்கள். அப்படி நுழைக்கும் பொழுது அங்கிருந்த தேர்தல் அதிகாரிகள் மற்றும் அரசு அலுவலர்கள், காவல்துறையினர் அனைவரும் வெட்கி தலை குனிந்தனர். இதற்கு தேர்தலை நடத்தாமல் நாங்கள் மாநகராட்சியிலே ஜெயித்து விட்டோம், உள்ளாட்சி தேர்தலிலே ஜெயித்து விட்டோம் என்று அவர்களை அறிவித்து விட்டு சென்றிருக்கலாமே என்று சொல்லிய பொழுதுதான் நாங்கள் வேறொரு அந்த பக்கத்தில் இருக்கின்ற ஒரு ஸ்கூலிலே சென்று அங்கு ஆய்வு நடத்திவிட்டு வரும்பொழுது இந்த நிகழ்வு நடத்தி கொண்டிருந்த பொழுது அங்கிருந்த வழக்கறிஞர் படையோடு ஒரு முன்னூறு பேர் உள்ளே நுழைந்த பொழுது அந்த ரவுடிகள் ஓட்டம் எடுத்தனர். அங்கே நடுவிலே ரமேஷ் என்ற ஒரு காவல்துறை உதவி ஆய்வாளர் மேலே நின்று துப்பாக்கியை நோக்கி இந்த பக்கம் அந்த பக்கம் நகர வேண்டாம் என்று துரத்தி அடித்த அந்த ரவுடிகள் ஓடிவிட்டனர். அதன் பிறகு முறைப்படி அந்த தேர்தல் அதிகாரிகள் அந்த வாக்கு சீட்டுகளை நுழைத்ததெல்லாம் வெளியே எடுத்து விசிறிவிட்டு மீண்டும் வரிசையாக நிற்க வைத்து அந்த ஐந்து அரை மணி வரை ஐந்தரை மணி வரை அந்த தேர்தலை நடத்தினர். அப்படிப்பட்ட நடத்திய தேர்தலிலே வாக்கு எண்ணும் இடத்திலே முன்னாடி என்ன நடந்தது என்றால், இந்த உயர்நீதிமன்றத்திலே இந்த தொண்ணூத்தி எட்டு தொகுதிகளும் தேர்தல் நடைபெற்றது, முறைகேடு நடந்தது, செல்லாது என்று அறிவிக்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் அழைத்து அனைவரையும் ராஜினாமா செய்ய சொன்னார். அப்பொழுது எங்களுடைய தன்மான தலைவர், எங்களுடைய சமத்துவ நாயகன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அந்த பகுதியுடைய எம்எல்ஏவாக இருந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து திமுகவை வந்து சேர்ந்த எம்எல்ஏ அவர்கள், தம்பி கலைஞர் அழைக்கின்றார், வாருங்கள் சென்று அவரை சந்தித்து விட்டு வந்து விடுவோம் என்று சொன்னார். அப்பொழுது நானும் தன்மான தலைவருடன் என்னுடைய சமத்துவ தலைவருடன் உடன் இருந்தேன். அப்பொழுது சொன்னோம், என்னை அழைக்க வேண்டிய காரணம் எதுவும் இல்லை, ஆனால் நீங்கள் அழைக்கின்றீர்கள், உங்களுடன் நாங்கள் வந்து ஒரு வெளியிலே இருந்து டீ சாப்பிடுகின்றோம், ஆனால் கலைஞர் வீட்டு அருகில் இல்லை, இந்த புரசைவாக்கத்தின் முனையிலே என்று சொல்லி அவருடன் சென்று அங்கே டீயை அருந்திவிட்டு அங்கே சென்றால் என்ன நடக்கும் என்பதை சொன்னார்.